இன்றைய தினம் திருச்சியில திருப்பரங்குன்றத்தினுடைய தீபம் ஏற்றக்கூடிய தீபத்துள்ள தீபம் ஏற்றணும்னு சொல்லிட்டு அதை நீதிமன்றங்கள் எல்லாம் சொல்லியும் கூட அதை வந்து திராவிட மாடல் திமுக அரசாங்கம் ஏற்றுக்கொள்ளாமல் அதை மறுத்தது. அதனால மாநிலம் தழுவிய ஆர்ப்பாட்டம் இந்து முன்னணி நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். திருச்சியில இந்த ஆர்ப்பாட்டமானது இங்க மரக்கடைங்கின்ற பகுதியில் நடந்தது. எல்லாம் அறப்போராட்டம், எல்லாம் கோஷம் போட்டுக்கொண்டு கண்டனம் தெரிவித்துக் கொண்டு நாம் எல்லாருமா சேர்ந்து இங்க காவல்துறையினுடைய வாகனத்துல கைதாகி வரக்கூடிய சமயத்துல கடைசியாக வந்த ஒரு சிலரை பலப்பிரயோகம் செய்து சட்டையை பிடித்து இழுத்து செயின் எல்லாம் பிடித்து இழுத்து அவர்களை வந்து பலப்பிரயோகம் பண்ணி வண்டியில தர தரன்னு ஏற்றிருக்காங்க. கைதாகிறதுக்கு வர்றவங்களை எதுக்காக அப்படி ஏற்றணும் காவல்துறை? குறிப்பாக காவல் துணை ஆய்வாளர் திரு தனபால் அவர்கள் இந்த வேலையை செய்திருப்பதாக நமக்கு தெரியுது. வீடியோ பதிவு இருக்கு. அவருடைய பேட்சும் கூட தவறி கீழே விழுந்து அந்த பேட்சும் கூட நம்ம நம்முடைய இந்து முன்னணியுடைய ஊழியர்கள் கையில இருக்கு. அப்போ திட்டமிட்டு அவ்வளவு வன்மை என்ன உங்க பேர்ல, இந்துக்கள் பேர்ல என்ன வன்மம்? மேல ஏறுனது மட்டும் இல்லாம அவங்க வண்டி ஏறின பிறகு வண்டிக்குள்ள வந்து வீரத்தை காமிக்கிறார் அவரு. வண்டிக்குள்ள வந்து வீரத்தை காமிச்சு முக முகத்துல குத்திருக்காரு இவருடைய முகத்துல. இவர் பேரு தமிழ்வாணன். இவர் தான் அந்த அங்க அடி வாங்கியிருக்காரு. அப்படி என்ன வன்மம் உங்களுக்கு வேலை? நேற்று இதே டிசம்பர் ஆறுல இஸ்லாமிய அமைப்பை சேர்ந்தவங்க எல்லாம் ஆர்ப்பாட்டம் நடந்தாங்க. நீங்க என்ன பண்ணீங்க? அனுமதி கொடுத்து வேடிக்கை பார்த்துட்டு இருந்தீங்க. அப்ப இந்துனா ஒரு நியாயம், மற்றவர்களாம் ஒரு நியாயமா? சட்டம் எல்லாருக்கும் சமம் கிடையாதா? இந்துக்களை மேல பாய்மா சீரி பாய்மா சட்டம்? உங்களுடைய சட்டம் திட்டமிட்டு இந்த மாதிரி தாக்குதல் நடத்த நடத்தி இருக்கக்கூடிய உதவி ஆய்வாளர் தனபால் அவர்கள் மீது தக்க நடவடிக்கை எடுக்கணும். இந்த நேரத்துல நம்முடைய ஊழியர்கள் எல்லாரும் சேர்ந்து அங்க சாலையை மறித்து போராட்டம் நடத்துவதற்கு தயாரானார்கள். இங்கே காவல் ஆய்வாளர்கள் ஆய்வாளர் திரு ஸ்ரீனிவாசன் அவங்க கேட்டுக்கொண்ட காவல் ஆய்வாளர் திரு சிவராமன் அவர்கள் கேட்டுக்கொண்டதற்கிணங்க அவர் பேர்ல நாங்க நடக்க நடவடிக்கை எடுப்போம், புகார் தாங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டதற்கிணங்க நாங்களாம் அதை அதை விட்டு விட்டு கைவிட்டுட்டு நாங்க இங்க வந்திருக்கின்றோம். இந்துக்களினுடைய உணர்வை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்க எங்களை எல்லாம் எது வேணாலும் பண்ணலாம், ஆனா நாங்க யாருக்காக இந்த வேலையை செய்து கொண்டோம்? முருகனுக்காக செய்து கொண்டிருக்கோம். முருகனுடைய அந்த ஆற்றல், அவன் போர் தளபதி, போர் கடவுள், அவன் அவனுடைய அந்த போர் பார்வை உங்க பக்கம் திருந்தினா அத்தனை பேரும் காலியாகி போயிடுவீங்க. அதனால புரிந்து கொள்ளுங்கள், இந்துக்களினுடைய உணர்வுகளை இழிவுபடுத்த விதமாக நடந்துக்காதீங்க என்று நாங்கள் எச்சரிக்கை விடுக்கின்றோம். அந்த தனபால் எஸ்ஐ பேர்ல தக்க நடவடிக்கை எடுக்கவில்லை என்று சொன்னால் அடுத்த கட்டமாக மிகப்பெரிய போராட்டத்தை இந்து முன்னணி முன்னெடுக்கும். பாரத் மாதா கி.